الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا الأمين ونبينا محمد وعلى آله وصحبه ومن سار على نهجه بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அல் ஹதீஸ் விளக்க மஜ்லிஸிலே ஜகாத் என்ற பிரதான தலைப்பில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்களுக்கான விளக்கங்களை தொடர்ந்து நாங்கள் பார்த்து வந்திருக்கிறோம். இந்த தொடரிலே முதலாவது பகுதியில் இடம்பெறக்கூடிய ஆறாவது ஹதீஸுக்கான விளக்கத்தை ஆரம்பமாக நாங்கள் படித்து கொள்ள இருக்கிறோம். وعن عبد الله بن أبي أوفى رضي الله عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم إذا أتاه قوم بصدقتهم قال: اللهم صل على آل فلان، فأتاه أبي بصدقته فقال: اللهم صل على آل أبي أوفى. متفق عليه. وفي رواية: إذا أتى الرجل النبي صلى الله عليه وسلم بصدقته قال: اللهم صل عليه. அப்துல்லா இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தாங்கள் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை எடுத்துக்கொண்டு ஒரு சமூகம் வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர், யா அல்லாஹ், இந்த மனிதரின் குடும்பத்தாரின் மீது அருள் புரிவாயாக என்று துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்னுடைய தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவர்களுடைய ஜக்காத்தை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். வந்த பொழுது அபு அவுஃபாவின் குடும்பத்தாரின் மீது யா அல்லாஹ் நீ ஸலவாத்து சொல்வாயாக, அருள் புரிவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாரிக்குது.
மற்றுமொரு ரிவாயத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு பிரார்த்தித்ததாக இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு மனிதர் ஜக்காத்தோடு வந்தார். தனக்குரிய ஜக்காத்தை ஒப்படைப்பதற்காக வந்த பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹ், யா அல்லாஹ் இவர் மீது நீ அருள் புரிவாயாக. இப்ப இந்த ஹதீஸை முதலாவது அறிவிக்கிற சஹாபி அப்துல்லா இப்னு அபி அவுஃபா. தந்தையும் மகனும் சஹாபியாக இருக்கிறார்கள். அப்படி வார நேரம்தான் ரலியல்லாஹு அன்ஹுமாண்டு அந்த துவா அமையும். அப்ப இந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு பழக்கம் இருந்தது, ஜக்காத்தை ஒப்படைக்க வார மனிதர்களுக்காக அவங்க துவா செய்கிற பழக்கம் இருந்தது. இது எப்படின்னு சொன்னா குர்ஆன்ல அவங்களுக்கு அது கட்டளையா வந்தீங்க. அதாவது அவர்களிடமிருந்து ஜக்காத்தை நீர் பெற்று அவர்களுடைய உள்ளத்தையும் அவர்களுடைய செல்வத்தையும் சுத்தப்படுத்துவீராக, அவர்களுக்காக நீர் பிரார்த்திப்பீராக, அந்த பிரார்த்தனை அவர்களுக்கு உள அமைதியாக அமையக்கூடும் என்று குர்ஆனில் குறிப்பிடப்பட்டது. இப்ப அந்த வகையில் ரசூலுல்லாவுடைய பழக்கம் ஜகாத்தை ஒப்படைக்க வந்த ஆட்களுக்கு துவா செய்வாங்க. இப்ப அந்த வகையில தான் அல்லாஹும்ம சல்லி அலா ஆலி ஃபுலானின், இன்னாரது குடும்பத்தாருக்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக என்று துவா செஞ்சாங்க. அதே போல என்னுடைய தந்தையும் ஜகாத் எடுத்துக்கொண்டு வந்த நேரம் என்னுடைய தந்தையின் குடும்பத்தாரின் மீது யா அல்லாஹ் நீ அருள் பாலிப்பாயாக என்று சொன்னார் என்று அப்துல்லா இப்னு அபி அவுஃபா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஆகவே அப்ப இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது என்னன்னு சொன்னா, அல்லாஹு தாலா கடமையாக்கிய ஜக்காத்துக்கு நாங்க அதுல மொழிபெயர்ப்ப கொடுக்கிற நேரம் ஏழை வரிந்து சில நேரம் நாங்கள் சின்ன வயசுல படிச்சிப்போம், ஏழை வரி. அந்த வரின்ற சொல் அது பொருத்தம் இல்லை. ஏண்டா அதை நாங்கள் ஜக்காத்துன்னு தான் சொல்லி பழகிக்கிறோம். இந்த வரி டெக்ஸ்ன்னு சொன்னால் டெக்ஸ் அறவிடுற ஆட்களுக்கும் டெக்ஸை கொடுக்குற ஆட்களுக்கும் இடையிலே ஒரு ஆத்மார்த்த தொடர்பு இருக்காது. அதாவது கவர்மெண்ட் டேக்ஸ் எடுக்கிற அல்லது வேற நிறுவனங்கள் டேக்ஸ் எடுக்கிற நேரம் அது டேக்ஸை கொடுக்குறவங்க உளப்பூர்வமாக விரும்பி அதை கொடுக்க மாட்டாங்க, வேண்டா வெறுப்பா கொடுப்பாங்க. சரி, அதே மாதிரி அந்த டேக்ஸை அறவிடுற அரசாங்கமோ அல்லது வேறு நிறுவனமோ அந்த டேக்ஸ் கொடுக்குற ஆட்களுடைய நிலைமைகளை எல்லாம் கவனத்தில் கொள்ள மாட்டாங்க. அவங்களோட பொருளாதார நிலைமை, அவங்களுக்கு சில நேரம் பொருளாதார நெருக்கடி வரும், திடீர்னு அவங்களோட பிஸ்னஸ்ல லொஸ்ட் வரும், இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எனவே ஒரு வித்தியாசமான ஒரு தொடர்பாடல் தான் இந்த டெக்ஸ்ன்னு வார நேரம் வாரது. ஆனால் ஜக்காத் அப்படி இல்லை. நாங்கள் பின்னுக்க வார நீண்ட ஹதீஸ் சுனிக்குது, அதில் சக்காத் அறவிட போராட்களுக்கு ரசூலுல்லாஹ் எப்படி அந்த அறிவுறுத்தலை கொடுத்தாங்கன்னு பார்த்தாலே விளங்கும். இது டெக்ஸ்ல சொல்ல பாவிக்க இயலாது. அப்ப இங்க என்ன செய்யறாங்கன்னா துவா செய்யறாங்க. துவா செஞ்சு அந்த மக்களுக்கும் தனக்கும் இடையிலுள்ள அந்த உறவை வலுப்படுத்துறாங்க. ஒரு ஆத்மார்த்த தொடர்பு. பொதுவாக சமூகத்தில் இருக்கிற தனவந்தர்கள், செல்வந்தர்கள், அவர்களை இஸ்லாம் ஒரு கீழ் மட்டத்தில் வச்சு பார்க்கிற இல்லை. எல்லாருக்கும் சம உரிமை, எல்லாருக்கும் மத்தியில சமத்துவத்தை பேணுறதுதான் இஸ்லாம். உலகத்தில் இருக்கிற கம்யூனிச கொள்கை இருக்குது, அவங்களுக்கு பணக்காரர்களை பிடிக்காது. சரி, முதலாளித்துவ வர்க்கத்துக்கு ஏழை மக்களை பிடிக்காது. எனவே பொதுவாக இந்த முதலாளித்துவ வர்க்கம் எப்பொழுதுமே அவங்கள கசக்கி பிழிஞ்சி அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சி அவங்க தங்களை முன்னேற்றிக் கொள்றது, தங்களை வளப்படுத்தி கொள்ற வேலையில தான் அவங்க ஈடுபடுவாங்க. அவங்களுக்கு எதிரான இந்த மாதிரி கொள்கைகள், பணக்காரர்களை கடுமையாக விமர்சிக்கிறது, இப்படித்தான் இருக்குது. மார்க்கம் என்று அப்படி இல்லை. உங்களுக்கு தெரியும், பெரும் பெரும் சஹாபாக்கள் இருந்தாங்க, பணக்கார சஹாபாக்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு இருந்தாங்க, சுஹைபுர் ரூமி, இது எல்லாரும் பணக்காரர்கள். சில கட்டங்கள்ல அவங்களால தான் இந்த ரசூலுல்லாஹ் மார்க்கத்துக்கு ஏற்படுற, சமூகத்துக்கு ஏற்படுற செலவினங்களை அவங்கள வச்சு தான் கவர் பண்ணாங்க. சரி, ஆகவே எந்த வகையிலும் மார்க்கத்துல சமூக தரப்பினர் ஒரு தரப்பை உயர்த்தி மறுதரப்பை தாழ்த்தி இஸ்லாம் பார்க்க இல்லை. எனவே இந்த வகையில ஜகாத்தை கொடுக்க வார ஆட்களுக்கும் தனக்கும் ஒரு நல்ல ஒரு உறவு இருக்கணும், நட்பு இருக்கணும், ஒரு சகோதரத்தை வாஞ்சி இருக்கணும்னு அந்த மக்களுக்காக துவா செஞ்சுக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நபீட துவா உடனே கபுலாகும்.
நபி துவா செஞ்சா கபுலாகும். சஹாபாக்கள் போட்டி போடுவாங்க, அந்த துவாவுக்கு அருகதையான ஆட்களா நான் மாறணும்னு சொல்லி போட்டி போட்டிக்கிறாங்க. சிலர் அந்த போட்டியில தோத்தும் பீத்திக்கிறாங்க. ஒரு நீண்ட ஹதீஸ், இதுக்கு விளக்கத்துக்காக சுருக்கி நான் சொல்றேன். ரசூல்லாவுக்கு சில சமூகங்கள் காட்டப்பட்டது. அது கனவுலையா மிஹ்ராஜிலையான்னு தெரியாது, காட்டப்பட்டது. அப்போ அதை ஒரு சிலரை ஒரு நபியை பார்க்குறாங்க, அந்த நபியோட ஒரு 2 பேர் 3 பேர் போறாங்க. இன்னொரு நபியை பார்க்குறாங்க, அவரோட பெரும் கூட்டம் ஒன்று போகுது. இன்னொரு நபியை பார்க்குறாங்க, அந்த நபியோட யாருமே இல்லை. அப்ப சொல்லப்பட்டது, இந்த பெரிய கூட்டம் அதுதான் என்னோட உம்மத்தா இருக்குமோ நான் நினைச்சேன். அப்ப எனக்கு சொல்லப்பட்டது, இது மூசாவுடைய சமூகம், நபியை இந்த பக்கம் பார்ப்பீராக என்று சொல்லப்பட்டது. அந்த பக்கம் பார்த்தா பெரிய ஒரு கூட்டம், இதுதான் உங்களோட உம்மத் என்று சொல்லப்பட்டது. இவங்களோட சேர்த்து 70,000 மக்கள் எதுவிதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் வேதனையும் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைவாங்க என்று ரசூல்லா தந்த சமூகத்துடைய சிறப்பை சொல்றாங்க. இந்த பெரிய கூட்டத்தோடு சேர்ந்து 70,000 பேர் போவாங்க. அவங்க யாருண்டா, ஷரியா வரையறைகளை மீறி ஓதி பார்க்காதவங்க, ஷரியா வரையறைகளை மீறி ஓதி பார்க்குமாறு வேண்டாதவர்கள், பறவை சகுனம் பார்க்காதவர்கள், தங்களது ரப்பின் மீது தவக்குள் வைத்தவர்கள். இப்படின்னு ரசூல்லா இந்த சமூகத்துல சிறப்பை சொன்ன நேரம், நான் இந்த ஓதி பார்க்குற விஷயத்துல விளக்கத்துக்கு எடுக்கையில் இந்த ரசூல்லாட துவா எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்கிறது தான் இந்த விளக்கத்தை சொல்றேன். அப்படி உக்காஷா என்ற ஒரு சஹாபி எழுமில் என்று சொன்னாங்க, உதுஉல்லாஹ யஜ்அலனி மின்ஹும், அந்த நீங்க சொல்ற கூட்டத்தில் யா ரசூலல்லாஹ் நானும் இருக்க வேண்டும், என்னையும் ஆக்குமாறு அல்லாட்ட கேளுங்க. உடனே ரசூல்லா வ அன்த மின்ஹும், நீங்களும் அந்த குழுவில் உள்ளவர் தான் சொன்னாங்க. 70,000 பேர் கேள்வி கணக்கு இல்லாம, விசாரணை இல்லாம, வேதனை இல்லாம போற ஆட்கள் நீங்க ஒரு ஆள். இப்ப இந்த மனிதர் எழுப்பி நின்று இப்படி கேட்ட உடனே இன்னொரு சஹாபி எழுப்பி சொல்றாரு, எனக்கும் துவா செய்யுங்களே, அந்த கோஷ்டியில நானே இருக்கணும். அப்ப ரசூல்லா துவா செய்யல, சொன்னாங்க, சபக பிஹா உக்காஷா, உக்காஷா உங்களை முந்திட்டாரே என்று சொன்னாங்க. இதுல பல விளக்கங்கள் இருக்குது.
மறுமை சார் விஷயத்துல முந்திக் கொள்ளணும். சரியா? உலகம் சார் விஷயத்துல மற்றவங்களுக்கு சரி விட்டு கொடுத்துட்டு போகலாம். இபாதத் விஷயம், அமல் விஷயம், சொர்க்க விஷயத்துல அவர் வரங்காட்டியும் பார்த்துக்கிட்டு கூடாது. சரி, நாம தான் முந்திக் கொள்ளணும். அவர் முந்திட்டாரே நாங்க ஏண்டா ரசூல்லா சொன்னா பலிக்கும். அது ரசூல்லாக்கு மட்டும் இல்லை, அதுக்கு பின்னால வந்த சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், நல்லோர்கள், அவுலியாக்கள் சொல்றோமே, அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஆட்கள துவா அவங்க. அதை நம்ம ஹஜ்ஜிக்கு போற ஆட்கள் சொல்லி விடுறோம், எங்களுக்கா துவா செய்யுங்க. ஆகவே இந்த துவா வந்து மிக முக்கியமானது. ஆகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தை கொண்டு வந்து தார மக்களுக்காக துவா செஞ்சா, அந்த துவா பலிச்சா அவங்களோட செல்வம் பெருகமே, சொத்து செல்வத்துல பரக்கத்து ஏற்படுமே, அவங்க அடுத்த முறை ஜக்காத்தை கூட்டி கொடுப்பாங்க. சரி, இப்ப ரசூல்லா எப்படி அந்த ஜக்காத்தை எடுக்க பார்க்குறாங்கன்னு பாருங்க. அதிகார தோரணையில அல்லாஹ் தாலா தான் எடுக்க சொன்னான். ஹுதுண்டா அரபி மொழியிலே குர்ஆன் வசனம் எடுப்பீராக எடுப்பீராகன்னு தான் வருவது. ஆனா அந்த அதிகார தோரணையில நீங்க எடுத்தாலும் அவங்க உங்களோட அடியார்கள், அல்லாத அடியார்கள் தான் சக்காத்தை கொண்டு தராங்க. அப்ப நீங்க வந்து ஒரு சர்வாதிகாரியா அவங்களோட நடக்க இயலாது. அவங்களுக்காக துவா செய்யுங்க அந்த மக்களுக்கு. ஆகவே இவ்வளோ பெரிய விஷயம் இந்த இதுல இருக்குது. ஆகவே இது ஜக்காத்துக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு யாரு என்ன கொண்டு வந்து நன்கொடை அன்பளிப்பு செஞ்சாலும் அவங்களுக்கு துவா செய்யணும். அவங்களோட குடும்பத்துக்காக, அவங்களோட தொழிலில், அவங்களோட சொத்து துவா செஞ்சா அவங்க இன்னும் எங்களோடு உள்ள உறவை என்ன செய்வாங்கன்னு சொன்னா கூட்டிக் கொள்வாங்க. சரி, இப்போ ஆளுக்கு அப்படி சொல்கிற பழக்கம் நீங்கும். என்னன்னா சில உதவிகளை செஞ்சுட்டு சொல்லுவாங்க, எனக்காக துவா செய்யுங்க, என்ன மனைவி மக்களுக்காக துவா செய்து போவாங்க. கட்டாயம் நாங்கள் செய்வோம். சும்மா சாதாரணமாகவே எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு அகனுள்ள சாமானை எடுத்து தண்டாவோட நாம் என்ன சொல்கிறோம், ஜஸாக்கல்லா ஹைருன்னு சொல்கிறோமே. சரியா? அது எங்கட இப்போ சர்வ சாதாரணமாக போயிட்டுது. ஆனால் நாங்கள் அந்த ஜஸாக்கல்லா ஹைராவை மனசுக்கு எடுத்து சொன்னான் சுபஹானல்லாஹ், அந்த மனுஷன் பாக்கியசாலி. நாங்கள் யாருக்கு அந்த துவா செய்கிறோமோ எங்களோட துவா பலிச்சா அவர் பாக்கியசாலியாக இருப்பார். அல்லாட கூலி நிறைய கிடைக்கப்பட்ட ஒரு மனிதராக இருப்பார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறவிட்டது டெக்ஸ் இல்லை, அது ஜகாத். அறவிட்டவருக்கும் அந்த ஜகாத்தை கொடுத்தவங்களுக்கும் இடையிலே துவா என்ற அந்த உறவு கயிறால அந்த சமூகத்தை ரசூல்லா கட்டி போட்டிருந்தாங்கிற விஷயத்தை தான் நாங்கள் இங்கே படிக்கிறோம். சரி, நாங்கள் இதில் அடுத்த ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸில் பெரிய ஹதீஸ். நான் ஆரம்பத்தில் ஒரு வரியை உங்களுக்கு அதை விளங்க மொழிபெயர்த்து சின்ன ஒரு விளக்க சொல்லி முடிக்கிறேன், நேரத்தை கருத்தில் கொண்டு. وعن أبي هريرة رضي الله عنه قال بعث رسول الله صلى الله عليه وسلم عمر على الصدقة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உமர் ரலியல்லாஹு அவர்களை ஜக்காத்தை அறவிட்டு வருவதற்கு பொறுப்பாக அனுப்பி வைத்தார்கள். ஜக்காத்தை அறவிடுற உத்தியோகத்தாரை அனுப்பி வைக்கிறாங்க. ஃபகீல மன இப்னு ஜமீல் வ ஹாலித் இப்னுல் வலீத் வல் அப்பாஸ். அப்ப அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வோட சபையில சொல்லப்பட்டது, இப்னு ஜமீல் என்ற மனிதரும் ஹாலித் இப்னுல் வலீத் என்ற அந்த சஹாபியும் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் ஜக்காத் தர மறுத்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு கொடுக்க இல்லை ஒன்று அங்கே ஒரு விமர்சனமா சொல்லப்படுவது. மூன்று பேரும் சஹாபி, இப்னு ஜமீலும் சஹாபி, ஹாலித் இப்னு வலீத் எல்லாம் பெரிய ஒரு தளபதியா இருந்தவர், உருவப்பட்ட அல்லாவின் வாள் சைஃபுல்லாஹில் மஸ்லூல் என்று பெயர் போன ஒரு சஹாபி. அப்பாஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வோட பெரியப்பா, வாப்பாட நானா. மூன்று பேரும் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு அங்கே சொல்லப்பட்டு சக்காத் தர இயலாது. அப்ப இப்ப ரசூல்லா இதுல பெரியப்பாவும் நிற்கிறாங்களே, ஹாலித் இப்னு வலீத் ஒரு பெரிய சஹாபி. அப்ப ரசூல்லா அப்படியா சொன்னாங்க? ஏன் அப்படி சொல்லணும்? நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்ல. ரசூல்லா பாருங்க, அந்த ஆட்களை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அந்த சகாத்து கொடுக்கிற அந்த மூணு பேரை பற்றிய தனிப்பட்ட விவரம் அவங்களுக்கு தெரியும் ரசூல்லா. அப்ப சொல்றாங்க, மா யன்கிமு இப்னு ஜமீல் இல்லா அன்னஹு கான ஃபகீரன் ஃபஅனாஹுல்லாஹ் வ ரசூல். இந்த இப்னு ஜமீல் என்ற மனிதர் அவர் ஏன் ஜக்காத்தை கொடுக்காம மறுத்தார், நிராகரித்தார்? அவருக்கு எந்த நியாயம் இல்லை. ஏண்டா அவர் ஏழையா இருந்தார், அல்லாஹும் ரசூலும் அவரை பணக்காரராக மாற்றினார்கள், தன்னிறை உள்ளால மாற்றினாங்க. எனவே அவரு மறுக்க முடியாது. ஏண்டா அவர் வசதியானால் அவர் ஜக்காத்தை தர மறுத்துக்கிறான்டா அது ஏற்றுக்கொள்ள இல்லாத என்பது கதைச்சாங்க. ரெண்டாவது, அம்மா ஹாலிதுன் ஃபஇன்னக்கும் தத்லிமூன ஹாலிதன். நீங்க எங்கன்னா ஹாலித் இப்னு வலீத் தரமாட்டேன்னு சொல்றாரு, அவரை பொறுத்த மட்டில் நீங்கள் ஹாலிதுக்கு அநியாயம் இழைக்கிறீர்களே என்று சொன்னாங்க. ஜக்காத்தை கேட்டு அநியாயம் இழைக்கிறீங்களே, ஏ? ஃபகத் இஹ்தபஸ அத்ராஅஹு வ அஅதுதஹு ஃபி சபீலில்லாஹ். அவர் தன்னுடைய போர்க்கவசத்தையும் அவருடைய போர் தளபாடங்களையும் அல்லாஹுடைய பாதையிலே கொடுத்துட்டார். ஜக்காத் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்ப அவர்கிட்ட வசதி இல்லை.
எனவே நீங்க அவர்கிட்ட போய் கேட்கிற அநியாயமே. பார்த்தீங்களா எவ்வளவு அழகா சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் எப்போதும் அவர் போர் தான் அவருக்கு தெரியும், யுத்தம் தான் தெரியும். அவரை கவசம், அவரை யுத்த தளவாடத்தெல்லாம் கொண்டு போய் அல்லாட பாதையில வக்குவு செஞ்சு போட்டிருக்கிற மனுஷன், அவர்கிட்ட போய் நீங்க திரும்ப ஏன் ஜக்காத்தை கேட்குறீங்க? அவர் தர மறுக்கிறாருன்னா அதுக்கு ஒரு காரணம் இல்லை. சரியா? மூன்றாவது அப்பாஸ் அவங்கள சொல்றாங்க, அம்மல் அப்பாஸ் ஃபஹிய அலைய வ மிஸ்லுஹா மஅஹா. அவர் இப்ப நீங்க கேட்டு போற நேரம் கேட்ட ஜக்காத் இது, அதாவது சென்ற வருட ஜக்காத், சென்ற வருட ஜக்காத்துக்கும் அதை போல ஒன்றுக்குமான ஜக்காத்தை தருவது என் மீது உள்ள கடமைண்டாங்க. நீங்க அவர்கிட்ட கேட்காது. ரசூலோட பெரிய பாட்டை ஜக்காத் கேட்ட நேரம் அவர் கொடுக்க இல்லை. சொல்றாங்க 2 வருஷ ஜக்காத் அதை தாரது என்னடா கடமை. அப்ப இதுக்கு பல விளக்கங்கள் சொல்றாங்க அறிஞர். சரி, இந்த அப்பாசனுடைய விஷயத்துக்கு மற்ற ரெண்டை விளங்கிட்டு தானே, ஒரு ஆள் அதாவது நியாயம் இல்லாம தர மறுத்துட்டார். ரெண்டாவது அவருக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இல்லை. மூணாவது இவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அவற்றையும் கேட்டுக்க கூடாது, அது என்னடா கடமை, நான் தரேன் அவர் சார்பா. ஏண்டா ரெண்டு கருத்து சொல்றாங்க. ஒன்று, அப்பாஸ் ரலியல்லாஹுக்கு ஒரு தேவைப்பாடுன்னு இருந்தது, ஜக்காத் கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு தேவை இருந்ததால ரசூல்லா அதை விட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. சரி, அது ஒரு விளக்கம். சரி, இந்த முறை எடுக்கவானா. இன்னொரு விஷயமும் சொல்றாங்க என்னன்னு சொன்னா, அந்த சஹாபி வந்து அவருடைய ஜக்காத்தை நான் பொறுப்பேற்றுக் கொள்றேன் என்ற கருத்துப்பட அவங்க அதை சொல்றாங்க. சரி, அவரு ஏற்கனவே ஜக்காத்தில் ரெண்டு இது, ஒன்று ஜக்காத்தை கணக்கு பார்த்து அந்த டைம்ல கொடுக்குறது, ரெண்டாவது கணக்கு பார்க்கறதுக்கு முந்தி கொடுக்கறதும் இருக்குது. ஜக்காத்தை ஒரு வளமையா ஆள் கெஸ் பண்ணுவார், தெரியும் இவ்வளவுதான் எனக்கு வரும், அதை முந்தியும் கொடுக்கலாம். சில நேரம் அந்த ஜக்காத்து நியாயமான காரணங்களை பிற்படுத்தியும் கொடுப்பார். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்பாஸனுடைய விஷயத்துல, உண்மையிலே நீங்க அவர்த்த இந்த முறை எடுத்துக்க கூடாது, சரியா? அவருக்கு தேவை இருக்குது, 2 வருஷ ஜக்காத்தை நான் தாரேன், சரி சொல்லி போட்டு ஒரு ஹதீஸை முடிச்சு விடுறேன்னு சொல்றாங்க. யா உமர், உமரே, அமா ஷஅர்த்த, உங்களுக்கு தெரியாதா, அன்ன அம்மர் ரதுலி சின்வு அபிஹி முத்தஃபக்குன் அலை, ஒரு ஆள்த ஒரு மனிதர்ற தந்தையின் சகோதரர், சாச்சாவோ பெரியப்பாவோ, அந்த தந்தையினுடைய கிளை அல்லவா, பிரான்ச், ஒரு மரத்துல கிளைக்குமே, என்னடா பெரியப்பாண்டா அவர் யார், என்னடா வாப்பா மாதிரி அவர். சரி, இது உங்களுக்கு தெரியாதா உமர் என்று சொல்றாங்க. சில அறிஞர்கள் சொல்றாங்க, இது ரசூல்லாவுக்கு உள்ள தனி சட்டம். என்ற ரசூல்லா ஒரு நபி, ஒரு ரசூல், அவங்களோட பெரியப்பாவோடு நீங்க அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. சரியா? அது மட்டும் இல்லை, வாப்பாக்குள்ள கௌரவத்தை வாப்பாவோட கூட பிறந்த ஆட்களுக்கு நாம கொடுப்போம் மரியாதை, சாச்சா பெரியப்பா அதே விளங்குது. என்ன கேட்குறாங்க, உமர் தெரியாதா, ஒரு ஆள்ட சாச்சாவோ பெரியப்பாவோ அவரை வாப்பாட பிரான்ச், வாப்பாட கிளைண்டு உங்களுக்கு தெரியாதா? எனவே இதுல இருந்து நாங்கள் படிக்கிறோம். அப்பாஸோட விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வாரம் இன்னும் கொஞ்சம் விரிவாக விளக்குவேன். இதுல இருந்து நாம் என்ன படிக்கிறோம்டா, இந்த எடுத்தேன் கவிழ்த்தேன்டு நீங்க நடக்கக்கூடாது உமர் சொல்றாங்க. சக்காத்தை எடுக்க போற ஆட்கள், நான் ஏற்கனவே இந்த வகுப்பு ஆரம்பித்த நேரம் ஜக்காத் சம்பந்தமா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த சக்காத் எடுக்க போற நேரம் ஜக்காத் கொடுக்க தகுதியான ஆட்கிட்ட பெருமதியான சொத்துல கை வைக்க வேணாண்டு முஆத் ரலியல்லாஹு அன்ஹுவை ரசூலா எச்சரித்து தான் அனுப்புனாங்க. சும்மா டொப் நல்ல குவாலிட்டி சாமான்லாம் தூக்கிட்டு வரக்கூடாது. சரி, அநியாயம் இழைக்கப்பட்ட அந்த துவாக்கு பயந்து கொள்ளுங்கன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. இப்போ இங்கேயும் என்ன சொல்றாங்கன்னா, மிச்ச கவனமா சில அறிஞர்கள் சொல்றாங்க, அறவிட போறால் அதெல்லாம் பார்க்க தேவையில்லை, அவர் எடுத்து தான் வரணும். சரி, இது ரசுல்லாக்கு உரிய சட்டம்னு சொல்ற அறிஞர்களும் இருக்கிறாங்க, இது ரசுல்லாக்கு உள்ள சட்டம் அப்படின்ட்டு. ஆனா ஜக்காத்துல நிபந்தனைகளை முதல்ல நாம் படிக்கணும். 6 நிபந்தனை இருக்குது. இந்த 6 நிபந்தனைக்கு உட்பட்டா தான் ஒரு ஆளுக்கு ஜக்காத் கடமை. என்னட்ட உழ வைக்குது அவ்வளோ வைக்குது, 6 சரத்துக்கு உட்பட்டா தான் ஜக்காத் கடமை இல்லை. அது நிபந்தனை இல்லாட்டி ஜக்காத் கடமை இல்லை. அவர் சுன்னத்தான தர்மம் செஞ்சுட்டு போகலாம். நம்மளுக்கு தெரியும் தானே, தொழுகையோட சரத்தை பேணுனா தான் தொழுகை கபூல் ஆகும். சும்மாலாம் தொழ மாட்டோமே, நேரத்தை அறிஞ்சு வச்சிருப்போம், கிபிலாட திசையை முன்னோக்குவோம், எங்களோட உடுப்பு, உடல், உடை, இடம் சுத்தமாக எல்லாம் சரத்து இல்லை. அதே மாதிரி தான் சக்காத்துக்கும் சர்த்து இருக்குது. இந்த சக்காத்துக்குள்ள சர்த்துல ஒன்று, அவர் கடனாளியா இருக்கக்கூடாது. ஒன்று, சக்காத் கொடுக்க முடியாத அளவுக்கு பெரிய கடன் அது இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அவர் அடிப்படை தேவை போக கையில இருக்கிறத தான் கொடுக்கணும். சரி, ஒரு 6 நிபந்தனை இருக்குது. மூன்றாவது வருஷம் பூர்த்தி ஆக்கணும், நாலாவது ஒரு அளவை அடைஞ்சிக்கணும், இப்படி இருக்குது. சரி, சொத்துரிமை இருக்கணும் அவருக்கு, சொத்துக்கு அவர் உரிமை, வழக்கு இருக்குது கோர்ட்டில், அந்த சொத்துக்கெல்லாம் ஜகாத் இல்லை. இன்னும் யாருந்து ஜட்மெண்ட் வர இல்லை, நீதிபதி தீர்ப்பு சொல்ல இல்லை. களவெடுத்த சொத்து, அபகரித்த சொத்துக்கெல்லாம் ஜக்காத் இல்லை, ஏன்னா அவரை சொத்து இல்லை. சரி, வளர்ச்சி அடையணும். இப்படி 6 நிபந்தனை. அப்ப இந்த நிபந்தனை எல்லாம் எதுல இருந்து எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி ஹதீஸ்ல இருந்து தான் இமாம்கள் எடுத்து. ஒவ்வொரு ஆளுக்கு நியாயம் சொல்லுவாங்க. அவர் நியாயம் சொன்னது பிழை, அவர் தரணும். ஹாலித் ரலி எல்லாம் ஏற்கனவே அல்லாட பாதையில் செலவழிச்ச மனுஷன், இப்ப அவருக்கு இல்லை. அப்பாஸ் ரலியானுக்கு ஒரு தேவை இருக்குது, சரி நீங்க வந்து அப்படி சொல்ல வேணாம், அவங்க தர மறுக்கிறாங்கன்னு நீங்க சொல்லாதீங்கன்னு சபையிலே சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த வாரம் இதில் தொடர்ந்து இதனுடைய விளக்கங்களை பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.